அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். கடகராசிக்காரர்களுக்கு தொழில் துறையில் காணப்பட்ட இந்த சிக்கல் இந்த 15 நாட்களுக்கு தீரும். பிள்ளைகளுடன் கோபதாபம் இல்லாமல் பிள்ளைகளை அரவணைத்துக் கொள்வது நன்மை. பிள்ளைகள் விஷயத்தில் சுபகாரிய தடைகள் நிவர்த்தி. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். ஒரு மாதிரி பதட்டமாக இருந்த கடகராசிக்காரர்கள் பதட்டமெல்லாம் தீரும். தொழில் முறையில் இருந்த தொய்வு மாறும். தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது ஒரு தடைகள் எல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் மாறி உடனடியாக டேக்கப் ஆகி உங்களுக்கு முழு பொறுப்புகள், முழு சுதந்திரம் கிடைக்கும். சிலர் புதிய பொறுப்புகளுக்கு வருவார்கள். ப்ரமோஷன் அமைப்புக்கு காணப்படும். அது அனுகூலத்தை தரும். கண்டிப்பாக மன அழுத்தம் ஏதாவது ஒரு குறை காணப்படும். அது தூக்கமின்மையால் ஏற்படும். உடற்பயிற்சி கண்டிப்பாக செய்வது அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனியின் பாகத்தை குறைக்கும். ஃபிட்னஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதை கடகராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். தெய்வீக வழிபாடில் எப்பொழுதும் விநாயகர் வந்து உங்களை மேன்மைப்படக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஆனால் சிலருக்கு சிவனை பிடித்தாலும் விநாயகரை கும்பிட்டு விட்டு சிவனை வழிபாடு செய்வது பல விதத்தில் நன்மை தரும். கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக எல்லா விதத்திலும் ஒரு தெம்பும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் உலகத்திலையும் வெளிவட்டாரத்திலையும் ஏற்படுவது பெரிய அளவு ஆச்சரியத்தை தரும். பெரிய பொறுப்புகளுக்கு வரக்கூடிய அமைப்பு கடகத்திற்கு இந்த 15 நாட்களுக்குள்ளாக ஏற்படும்.